ஏண்டா பைத்தியக்காரங்களா? உங்கள் ஜாதிக்கு ஒரு மொழி இருக்காடா? உன் ஜாதிக்கு ஒரு பண்பாடு கலாச்சாரம் இருக்கிறதா? தமிழ்நாட்டில் உங்களால் தான் ஆணவ படுகொலைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த சாதி சங்கம் நடத்துறவனெல்லாம் பிடிச்சி கைது பண்ணுங்க. இதில் என்னென்ன அறிக்கை கொடுக்குறான் பாருங்க ஒருத்தன். தம்பி கவின் அவர்கள் அவருடைய பெற்றோர் பேச்சை கேட்டிருந்தால் இந்நேரம் உயிரோடு இருந்திருப்பானா? அப்படின்னா என்ன? எவனும் காதலிக்க கூடாது, காதலிச்சா உன் ஜாதிக்குள்ளே காதலிச்சுக்க, பிற சாதியை காதலிச்சா கண்டந்துண்டமாக வெட்டுவோம். சொன்ன ஒருத்தன் ஹரி நாடாருன்னு பேரை பாருங்களேன். ஏன்டா பைத்தியம்? எண்ணற்ற கனவுகளோடு சென்னையில் வந்து வேலை செய்த கவின், அவன் கோல்டு மெடலிஸ்ட்னு சொன்னா வெட்டினவன் இருக்கிறானே சுர்சித்து, அவன் பார்த்தீங்களா இவ்வளவு மெடல்கள் வாங்கியிருக்கிறான் தடகளத்தில். தடகளத்தில் அருவாளாடா கொடுத்தாங்க உங்களுக்கு, விதவிதமான அருவாள், 9 அருவாளை காட்டியிருக்கான். அவங்க அப்பயும் police, அவன் மூஞ்சியை பார்த்தீங்களா ஊர் பண்ணி மாதிரி பெருத்து போய் திரிகிறான். ஊரில் கொள்ளையடிச்சு உடம்புல போட்டிருக்கான். சாதி பெருமை வேற போலீஸ்காரன். உன் மயன் என்ன செய்யறான்னு உனக்கு உளவு பார்க்க தெரியாது? ஊரெல்லாம் உளவு பார்க்குற இந்த police உள்ள இருக்கிற மயனை உளவு பார்க்க தெரியாதா? இந்த பேர்களை வேற சாதிக்கு பின்னாடி போட்டுக்கிறது. பெரிய என்னமோ அண்ணா பல்கலைக்கழகத்தில் போய் பட்டயம் வாங்கிட்டு வந்தது மாதிரி. பைத்தியக்கார பயலுக எவ்வளவு மோசமான அயோக்கியத்தனமானவர்கள் இந்த தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
வணக்கம் தோழர்.
வணக்கம்.
கவின் ஆணவ படுகொலை பல விசித்திரமான ஒரு உரையாடல்லாம் பார்த்தோம், கேட்டோம். ஒரு பக்கம் பெண்கள் இனிமே சாதி உணர்வோடு வளர்க்கணும்னு ஒரு பக்கம் பேசுகிறாங்க, இன்னொரு பக்கம் பறையர் சமூகம்னா காதலிக்க கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. காதல் வந்து ரெண்டு பக்கம் சமூகத்தில் மாட்டின்னு தவிக்குது. கவினோட படுகொலையில் பல ஒரு பேச்சு பொருளை கேட்டோம். சமூகத்தில் சமூகம் எப்படி இருக்கணும் உங்கள் பார்வை?
காகம் தெரியுமா? அதற்கு ஜோடி யாரோ அந்த ஜோடியை மட்டுமே காதலிக்கும். மயில் இருக்குல்ல, அது என்ன செய்யும்? தன்னுடைய தோகையை விரித்து ஆடுகிற போது நிலத்தில் தெளிக்கப்படுகிற விந்தணுக்களை தன்னுடைய சக தோழிகளை கொத்தி திங்க உத்தரவிடும். பறவை இனத்துக்கே இவ்வளவு வேறுபாடுகள். காதல் என்பது புனிதமானது என்பதை நாம் அறிவோம். அதிலே கடற்கரை கன்றாவி காதலும் இருக்கிறது, வண்டலூர் ஜூ காதலும் இருக்கிறது.
மகாபலிபுரம் காதலும் இருக்குது.
அது கூடுதல், அது சிற்ப காதல். தம்பி கவின் அவர்கள் காதலித்தது ஒரு வரலாற்று காதல். ஏன் இதை நான் பதிவு பண்ணுறேன்னா, தர்மபுரி நாயக்கன் கொட்டாய் சமத்துவத்தை பேணுவதற்கு ஆயுதம் தரித்த போரை தருமபுரியில் தொடங்கிய அப்புபாலன் சிலைகள் கம்பீரமாய் நின்று கொண்டிருக்கிற நாயக்கன் கொட்டாய். தம்பி இளவரசன் கல்லூரிக்கு போகிற போதெல்லாம் அந்த இருவரும் தலைவர்களின் காலடியை தொட்டு வணங்கி சென்ற வரலாறு. தண்டவாளத்தில் தலை துண்டிக்கப்பட்டு ட்ரெயின் நசுக்கியதாக இன்று வரை பொய் சொல்கிற கூட்டம் ஒரு புறம். ஏன் இளவரசனை நான் பதிவு செய்கிறேன் என்றால், திவ்யாவினுடைய வாழ்வு இன்றைக்கு கேள்விக்குறியாகவே நின்று கொண்டிருக்கிறது. இளவரசனை மறக்க முடியாத உண்மை காதலுக்கு சொந்தமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற திவ்யா.
அம்மாவின் ஆசைக்கு இணங்க ஒரு திருமணத்தை முடித்து கொள்ளலாம் என்று கருதிய தாயினுடைய பேச்சை கேட்ட திவ்யா அதையும் விவாகரத்து பெற்று தன்னுடைய தாய் வீட்டிலேயே இன்றைக்கு வாழுகிற அவல கொடுமையை உருவாக்கிய சாதி வெறியர்கள் வாழுகிற இந்த தேசத்தில் தம்பி கவினை காதலித்ததற்காக இன்றைக்கு ஒரு பக்கம் காதலித்த காதலனை இதய நாளங்களே பிளந்து போகிற அனுமான செயல்களை அனுபவித்து கொண்டிருக்கிற சூழலில், இன்னொரு பக்கம் நிலாவை காட்டி சோறு ஊட்டி வளர்த்த தன் தம்பி கொலையாளியாக மாறிப்போய் சிறை கொட்டடியில் வாடுகிற இந்த மன அழுத்தம், சாதி வெறிபிடித்த தன்னுடைய தகப்பன் கடைசி வரை தனக்கு வாழ்வு கொடுக்காமல் தன்னை காதலித்தவனையே படுகொலை செய்துவிட்டு சிறைச்சாலையில் களியையும் கம்பியையும் எண்ணுகிற சூழலில் தகப்பன், தாய் இன்று வரை தலைமறைவு. மனம் பேதலித்து உடைந்து நொறுங்கி போன உள்ளம் படுத்த படுக்கையாக கிடக்கிற subashini. நிறைய பேர் இப்போ கிளம்பிட்டான். சாதிய தலைவர்களுக்கு என்னமோ ஒரு அக்ரிமெண்ட் அடையாளம். நிறைய குடுமி வச்சுக்கிட்டு, தாடி வச்சுக்கிட்டு, கம்பீர மீசை வச்சுக்கிட்டு, நெத்தியில் சந்தனம் வச்சு, அதுக்கு நடுவில் குங்குமம் வச்சு பிரம்மச்சாரிகள் போலயே இவங்க இந்த நாட்டில் உலாவுறாங்க. பிரம்மச்சாரிகளாவது எவ்வித ஆசைகளும் கொள்ளாமல் தன்னை வருத்தி கொண்டு சிவனுக்கோ அல்லது பிரம்மாவுக்கோ அடிமையாகி போன தன் வாழ்வை அர்ப்பணித்து விட்டு நடமாடுகிற சித்தர்கள். இவனுங்களாம் எதுக்கு உயிரோடு திரியிறானுங்கன்னே தெரியல. ஒருத்தன் பேசுகிறான், கண்டதெல்லாம் பேசுகிறானுங்க. ஏண்டா பைத்தியக்காரங்களா, உங்கள் ஜாதிக்கு ஒரு மொழி இருக்காடா? உன் ஜாதிக்கு ஒரு பண்பாடு கலாச்சாரம் இருக்கிறதா? தமிழ்நாட்டில் உங்களால் தான் ஆணவ படுகொலைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த முதல்ல சாதிய சங்கங்களை தடை பண்ணணும்னு நான் ஆரம்பத்திலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த சாதி சங்கம் நடத்துகிறவனெல்லாம் பிடிச்சி கைது பண்ணுங்க. இதில் என்னென்ன அறிக்கை கொடுக்குறான் பாருங்க ஒருத்தன். தம்பி கவின் அவர்கள் அவருடைய பெற்றோர் பேச்சை கேட்டிருந்தால் இந்நேரம் உயிரோடு இருந்திருப்பானா? அப்படின்னா என்ன, எவனும் காதலிக்கக்கூடாது, காதலிச்சா ஓன் சாதிக்கிலே காதலிச்சுக்க, பிற சாதியை காதலிச்சா கண்டந்துண்டமாக வெட்டுவோம். இந்த சொன்னவன் ஒருத்தன் ஹரி நாடார்னு பேரை பாருங்களேன், பேர் தமிழ் பேர், அவன் பேர் இல்லை, சாதியை பின்னாடி சேர்த்துக்கிட்டான். ஏண்டா பைத்தியம், திரைச்சீலை போராட்டம்னு ஒன்று நடந்துச்சுல்ல, ஒரு சமூகத்திற்கு எவ்வளவு இழிவுகளை ஒரு காலத்தில் சாதிய மனோபாவம் உண்டாக்கியது என்பதற்கு திருவிதாங்கூர் சமஸ்தானத்திலிருந்து தொடங்குகிற காட்சி. பண்ணையார் அடிமை முறையில் மாலாத்தா என்கிற ஒரு பெண் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிற போது நிலத்தில் குனிந்து நிமிர்ந்து நடவு நட வேண்டும்.
குழந்தை பெறுவதற்கு ஓரிரு மணித்துளிகள் ஆனாலும் பரவாயில்லை, உதிரம் உள்ளங்காலை தொட்டாலும் பரவாயில்லை. உழுத நிலத்தில் பயிரை நட்டுவிட்டு காலையில் இரவு முழுவதும் கண் விழித்து நடவு நட்டுவிட்டு காலையில் எழுந்து வரப்புகளில் காலடி வைத்து வீட்டிற்கு செல்கிற கொடுமை வாழ்வியலை சந்தித்த காலம். தன்னுடைய கணவர் மாலாத்தாவுடைய கணவர் அரவணைத்து அள்ளி மனைவியை தூக்கி வீட்டிற்கு கொண்டு போய் பிரசவம் பார்த்து விடலாம் என்று கருதிய சூழலில் பண்ணையார் சொல்லுகிறான், தொட்டு தூக்கினால் 900 சவுக்கடி, அரவணைத்து தூக்கினால் 6000 சவுக்கடி என்று அறிவிக்கிறான். நிலத்துக்குள்ளேயே குழந்தை பிறந்தது. நிர்வாண கோலத்தோடவே மாலாத்தா இறந்து போனால் சகதியே அந்த குழந்தைக்கும் அந்த தாய்க்கும் சமாதியாகி போன வரலாறு உண்டு. இந்த அரிநாடார் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது தெரியுமா? எவ்வளவு அடிமை முறைகளை சந்தித்த ஒரு சமூகம் இன்றைக்கு வீறு கொண்டு எழுந்து வியாபாரத்தில் தனிக்கவனம் செலுத்தி எழுச்சி மிகு வாழ்வியலை இன்றைக்கு தொற்றிருக்கிறார்கள். அந்த சமூகத்திலேருந்து 2-3 பேர் கிளம்பியிருக்கிறாங்க. இப்போ புதுசாக சாதியை பாதுகாப்போம், ஆணவ படுகொலைன்னு சொல்ல மாட்டேங்கிறான். அவனை வெட்டினது தப்பு தான், இவனை பிடிச்சி உள்ளே வச்சான்னா. நான் பேசி கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் பல்வேறு நெருக்கடிகளுக்கு இடையில் அந்த பிரேதத்தை கவின் அவர்களுடைய பெற்றோர்கள் வாங்கி கொண்டார்கள். கண்ணீர் மல்க கவினுடைய உடல் சாலையின் இரு மருங்கிலும் ஆயிரக்கணக்கான பேர் அஞ்சலி செலுத்துகிற சூழலில் பூமியை முத்தமிடுகிற தேங்காய் மட்டைகளுக்கு மேலே விறகுகள் கொண்டு அடுக்கி வீரியமாயிருந்த தம்பியை தணலாக்குவதற்கு சாணித்தட்டுகளை மேலே அடுக்கி அப்பனுக்கு இறுதி மரியாதை செலுத்துவதற்கு காலம் தந்த விடயம் காத்திருக்கும் என்று கருதியவர் இன்றைக்கு மகனுக்கு கொல்லி வைக்கிற இடத்தில் குனிந்து நின்று அழுதவாறு தம்பி கவினுக்கு அவர் தீ மூட்டுகிறார். எண்ணற்ற கனவுகளோடு சென்னையில் வந்து வேலை செய்த கவின் தன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்று அவன் உள்ளூர எத்தனை முறை யோசித்து யோசித்து தன் வாழ்வை செதுக்கி கொண்டிருப்பான். அவனை கொச்சைப்படுத்துகிறார்கள். அவன் கோல்டு மெடலிஸ்டுன்னு சொன்னால் வெட்டினவன் இருக்கிறானே சுர்சித்து, அவன் பார்த்தீங்களா இவ்வளவு மெடல்கள் வாங்கியிருக்கிறான் தடகளத்தில்னு. தடகளத்தில் அருவாள் ஆடா கொடுத்தாங்க உங்களுக்கு. தடகள போட்டியில் அருவாள் கொடுத்து பரிசளித்து ஆனந்தப்படுத்த வைத்தார்களா? விதவிதமான அருவாள் 9 அருவாளை காட்டியிருக்கான். அவங்க அப்போ police, அவன் மூஞ்சியை பார்த்தீங்களா ஊர் பண்ணி மாதிரி பெருத்து போய் திரிகிறான். ஊரில் கொள்ளையடித்து உடம்புல போட்டிருக்கான். ஆத்தாமும் அதே கதி தான். அவன் மூஞ்சியை பாருங்க. சாதி பெருமை வேற போலீஸ்காரனுக்கு. உன் மயன் என்ன செய்கிறான்னு உனக்கு உளவு பார்க்க தெரியாது? ஊரெல்லாம் உளவு பார்க்குற இந்த police உள்ளே இருக்கிற மயனை உளவு பார்க்க தெரியாதா?
புதுசு புதுசாக அந்த சாதியவாதிகள் கிளம்புறான். அது பேர்களை வேற சாதிக்கு பின்னாடி போட்டுக்கிறது. பெரிய என்னமோ அண்ணா பல்கலைக்கழகத்தில் போய் பட்டயம் வாங்கிட்டு வந்தது மாதிரி. பைத்தியக்கார பயல்கள் எவ்வளவு மோசமான அயோக்கியத்தனமானவர்கள் இந்த தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும், இனமானத்துடைய தேசிய தலைவன் தமிழீழ பகுதியில் சாதிய ஆணவம் தலைவிரித்தாடுகிற போது முதல்ல அந்த சாதி தலைவன் சொன்னவெல்லாம் சுட்டு பொசுக்கினார். அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுகிறது இன்றைக்கு. இந்த சாதிய தலைவர்லாம் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு அறிக்கை. ஆனாவனை படிக்க தெரியாதவன்லாம் தலைவர், சாதி சங்க தலைவர், எல்லாம் கட்டிங் வாங்குறதுக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, குடுமிகளை வளர்த்துக்கிட்டு ஏதோ கோழி வியாபாரம் பண்ண போகிறவங்க மாதிரியே இருப்பாங்க. பார்த்தீங்களா நீங்கள்? எவனாவது ஒருத்தர் நல்லா இருக்கிறானான்னு பாருங்க. இது எதுக்கு குடுமி வச்சுட்டு இருக்கிறாங்க? புரியலை எனக்கு.
இல்லை, அவங்களோட தனிப்பட்ட விருப்பம், அதை நம்ம
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, சாதிய தலைவர்கள் எல்லாரும் இப்படி தான் இருக்கான். குடுமி வச்சுக்கிட்டு இப்போ தாடி நிறைய வளர்த்துக்கிட்டு, டேய் நீங்கள் நேசிக்கிற தேசியமும் தெய்வீகமும் இல்லை இல்லை, நாங்கள் நேசிக்கிற தேசியமும் தெய்வீகமும் எனது இருக்கண்கள் என்று தமிழர்களுக்கு பறைசாற்றிய உன்னத தலைவன் பசும்பொன் திருமகனாருடைய படத்தை போட்டுக்கிட்டு கேலியாட்டம் ஆடுறாங்க. மாடு மேய்த்த குழந்தை படிக்க வேண்டும் என்பதற்காக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்த கர்ம வீரர் காமராசருடைய படத்தை போட்டுக்கிட்டு அங்கே சாதி வெறியாட்டம் போடுறாங்க. என்ன அணுகுமுறை இது? தம்பி கவின் அவர்கள் எரியூட்டப்பட்டிருக்கிறார். ஒருபிடி கைச்சாம்பலை அந்த தகப்பன் பெற்றுக்கொண்டு ராமேஸ்வரம் கடலில் அடுத்த மாதம் போய் மூழ்கி தன் மகனுடைய சாம்பலை கரைத்து விட்டு வரலாம் என்று கணக்கு போட்டு கொண்டிருக்கிறார். கருவறையை சுமந்த தாய் கண்ணீர் மல்க தன் மகனை கடைசியாக ஒரு முறை அந்த முகத்தில் முத்தம் கொடுத்து விட வேண்டும் என்று ஆசைப்பட்டு முத்தம் கொடுக்கிற நேரத்தில் மயங்கி விழுந்த பரிதாபம். காதலிச்ச காதலி சொகுசாக இருக்கா. ஒரு பேட்டியை வேற கொடுத்துருச்சு. ஒழுக்கமான பேட்டியான் சொல்கிறானுங்க இந்த சாதியவாதிகள்லாம். எழுதி கொடுத்ததே நீங்கள் தானடா, என்ன பேசணும்னு மனப்பாடம் பண்ண வச்சதே நீங்கள் தானே. அது அப்புறம் எப்படி இருக்கும்? அப்பனை பாதுகாக்குதான் அந்த பிள்ளை, ஆத்தாவை பாதுகாக்கணும். இன்னைக்கு வரை அவங்க ஆத்தாவை ஏன் கைது பண்ணலைங்கிற கேள்விக்குறி இன்றைக்கும் இருக்கிறது. சிபிசிஐடி விசாரணை யார் கேட்டால்? நாங்கள் கேட்டோமா? இல்லை அந்த குடும்பம் கேட்டுச்சா? இல்லை தமிழ்நாடு ஸ்தம்பித்து போய் சிபிசிஐடி விசாரணை கேட்டுச்சா? சிபிசிஐடியுடைய லட்சணம் நம்மளுக்கு தெரியாதா? மலந்தண்ணி குடித்தவர்களையே குற்றவாளியாக்கிய கொடுமை சிபிசிஐடியை சார்ந்த புகழ். உயிருள்ள கனியாமூர் பள்ளி மாணவி ஸ்ரீமதி மாடியிலிருந்து குதித்ததாக சொல்லப்பட்டு அதற்கு பிறகு ஒரு பொம்மையை தூக்கி மனிதன் வீசி அளவும் எடையும் பார்த்து புள்ளி விவரத்தை எடுத்த சிபிசிஐடி. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் அநீதிக்கு எதிராக நடைபெற்று கொண்டிருக்கிற விசாரணை நடத்துகிற சிபிசிஐடி மானங்கெட்டு போய் கிடக்கிறது. இப்போ இதில் வந்து தம்பி கவினுக்கும் வந்திருக்கிறார்கள். அவன் கல்லறை சாதாரணமானதல்ல.
அவன் கம்பீரமாய் காதலுக்காக தன்னை இழந்திருக்கிறான் என்பதை விட சமதர்மத்திற்காக தன்னை இழந்திருக்கிறான். சாதியத்தை உடைத்து நொறுக்குவதற்காக தன்னை இழந்திருக்கிறான். நான் கேட்குறேன், வண்டியில் கூட்டிகிட்டு போனான் சுர்சித்து, ரெண்டு பேரும் ஒன்றா தான் போகிறாங்க. ஒரு இடத்துல கொண்டே நிப்பாட்டுறான். நிப்பாட்டும் போது அவன் இறங்குறான். முன்னாடி ஓட்டுனவன் தானே பின்னாடி இறங்க முடியும், பின்னாடி உட்கார்ந்துருக்கிறவன் முதல்ல இறங்க முடியும். எப்படி வெட்டியிருப்பான்? அவன் அங்கே மரத்தடியில் ஒளிச்சு வச்சிருந்த அருவாளை எடுத்து வெட்டினான்னா அவன் அருவா எடுக்கும் போதே தம்பி உஷாராகி ஓடி இருக்க மாட்டான். திட்டமிட்ட படுகொலை. அங்கே சாதிய பொறுக்கிகள் யாரோ ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் ஒளிந்திருந்து வெட்டி தாக்கி தம்பியை சிதைத்திருக்கிறார்கள். தலையில் மட்டும்தான் 3 வெட்டு. இந்த அகோர சம்பவத்திற்கு அரசியலும் காரணமாக இருக்கிறது. ஆண்டு கொண்டிருக்கிற திருட்டு மாடல் அரசும் ஆண்ட அதிமுக அரசும் தமிழ்நாட்டில் சாதியை விதைத்திருக்கிறது 60 ஆண்டு காலம். அந்த கட்சிக்குள்ளே மாவட்ட செயலாளர்லாம் பறையன் ஒருத்தனை கூட போட முடியாது. தென் மாவட்டங்களில் போட்டால் பறையனுக்கு நாம் மரியாதை கொடுக்குறதா? ஆண்ட பரம்பரை, குற்ற பரம்பரை. இந்த மரபு ஒரு காலத்தில் ஒரு வரலாறு உண்டு. தமிழில் கள்ளர் என்றால் கள்வர், கள்வர் என்றால் திருடர். இது நான் சொல்லலை, வரலாறு சொல்லுகிறது. அதனால தான் கள்வர் கள்ளராக மாறியிருப்பதாக வரலாறு பேசுகிறது. அவர்கள்தான் மறவர் என்றும் பரிணமித்து நிற்கிறார்கள். இன்றைக்கு முக்குலத்தோர் என்கிற போர்வையில் மகத்தான மாமனிதர், மண்ணுரிமை தலைவர், மக்களை சீர்படுத்தி தன்னுடைய சொத்துக்களை பறையர்களுக்கே எழுதி கொடுத்து வைத்துவிட்டு தன்னை தியாகம் செய்து கொண்ட பேராற்றல் மிகுந்த பெரும் தலைவர் பசும்பொன் திருமகனாருடைய படத்தை போட்டுக்கொண்டு ஆடுகிற ஆட்டங்களுக்கு அளவில்லாமல் அங்கே நடக்கிறது. ஆட்சியாளர்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் ஓட்டு பொறுக்கிகளாக. இன்னும் 7-8 மாதங்களில் தேர்தல் என்பதற்காகவே தம்பி கவினுடைய மரணத்திற்கு முதலமைச்சர் ஒரு வரி கூட எழுதவில்லை. ஆனால் எங்கோ நடக்கிற பிரச்சனைகளுக்கு இங்கு கடிதம் எழுதுகிறார் முதலமைச்சர். இப்போ 3 நாளைக்கு முன்னாடி ஒரு கடிதம் வெளியில் வருது, வெளியில் நடந்த பிரச்சனை. ஆக தரிகட்ட தமிழக தலைவர்கள் இருக்கிற வரை தமிழ்நாட்டில் சாதிய படுகொலைகளை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். முதல்ல தென் மாவட்டங்களில் இருக்கிற காவல் நிலையங்களை ஆய்வு பண்ணணும்னு சொல்கிறோம். ஒரு ஸ்டேஷனில் பார்த்தா ஒரு சாதிக்காரன் முழுக்கவே இருக்கிறான். அப்படி அவனுடைய சிறுபான்மையாக இருக்கிற அந்த கிராமத்து சாதிகளை இவர்கள் பாதுகாப்பார்கள். காவல்துறையில் இருக்கிறவன் உத்தராஜ கோட்டை போட்டுக்கிட்டு பணி செஞ்சால் எப்படி இஸ்லாமியரை அவன் பாதுகாப்பான்?
கிறித்துவத்தை எப்படி அவன் பாதுகாப்பான்? காவல் நிலையங்களில் கடவுள்கள் படங்கள் மாட்டப்பட்டு தினந்தோறும் மாலை அணிவிக்கப்படுகிறது. இந்து மத கடவுள்களை யார் தடுப்பார்? ஆக கவினுடைய மரணம் கல்லறைகளில் எழுதப்பட்டிருக்கிறது என்று யாரும் நினைத்து விடக்கூடாது. அவன் கண்ணீரால் ததும்பி கிடக்கிறான் என்று எவனும் நினைத்து விடக்கூடாது. கீழடி பதிவாய் கவின் பதிந்து போய் கிடக்கிறான். காதலுக்கும் சாதிக்கும் சமத்துவத்திற்கும் சமூக கோட்பாட்டிற்கும் தன்னை தியாகம் செய்த கவின், அந்த குடும்பம் அதிலிருந்து விரைவில் மீண்டு வர வேண்டும். இன்னும் அவங்க அம்மாவை கைது பண்ணலை, தலைமறைவுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறானுங்க. கைது செய்யப்பட வேண்டும். விரைவில் வழக்குகளை முடிக்க வேண்டும். தம்பி கவினை வெட்டிய சுர்ஜித் அப்பாவி பாவம், எவனோ ஒருவன் தூண்டுதலில் அவசரப்பட்டு விட்டு தன் வாழ்க்கையை சீரழித்து கொண்டவன். அவ்வளோதான் அந்த குடும்பம் அன்னைக்கு நிர்மூலாயம் ஆகிறது. இதை எவனாவது சாதியவாதிகள் போய் பேசுவானா? நான் கேட்குறேன், தைரியம் இருந்தால் தெம்பு இருந்தால் சுபாஷினிக்கு வாழ்க்கை கொடுப்பானா? அடி கொடுக்கணும்னு நினச்சா கூட என்ன செய்வான்? கல்யாணம் பண்ணிட்டு போய் கொண்டே வச்சுக்கிட்டு நீ என்ன பள்ளப்பெழுக்கு பறையனுக்கு படுத்தவதானு பேசுவான். அதான் திவ்யா அன்னைக்கு உணர்ந்திருக்கிறார்கள். வாழ்க்கை எப்படி போகும்? பல்லனும் பறையனும் சிந்திய விந்தணுக்களில் சுமந்த கருவறையா? பேச மாட்டான் அவன். வாழ்க்கை இழந்து தவிக்கிறது அந்த குழந்தை. பாவம். கவின் பிறக்க வேண்டும். தமிழ்நாட்டில் சாதியம் ஒழிய வேண்டும்.
நன்றி தோழர்.
நன்றி.